ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மனைவி என்பவள் வேலைக்காரி அல்ல. பெண்களை பற்றி சரியாக புரிந்து கொள்ளாமலேயே பெரும்பாலான ஆண்கள் பெண்கள் ஒரு புதிர், அகம்பாவம் பிடித்தவர்கள் என அவர்களை ஒதுக்கி தள்ளுகின்றனர். ஆனால் பெண்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. அவர்கள் புறக்கணிக்கப்படுவதாலேயே வெறுப்படைகின்றனர். மனைவியோ காதலியோ அவர்களை மகிழ்ச்சிப்படுத்த ஆண்கள் ஒரு சில விஷயங்களை செய்தால் போதும் என்கின்றனர் அவர்கள். பெண்கள் உற்சாகமாக இருந்தாலே குடும்பம் உற்சாகமாக இருக்கும் என்றும் அவர்கள் கூறுகின்றனர். மனோதத்துவ நிபுணர்கள் கூறும் அறிவுரையை கேளுங்கள். குண்டா இருக்கேனா? பெரும்பாலான பெண்களின் மனதை வாட்டும் விஷயம் குண்டாக இருப்பது. ஏனெனில் உடலில் சதை போடுவது பெண்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. கொழுப்பு சதையை குறைக்க ஒரு மருந்து கிடைத்தால் போதும். கணவர் அதை வாங்கி கொடுத்தால் மிகவும் மகிழ்ச்சி அடைவார்கள். அடுத்து சரிசமமாக நடத்துங்கள். மனைவி என்பவள் வேலைக்காரி அல்ல, அதேபோல் சம்பாதித்து கொடுக்கும் மிஷினும் அல்ல. அவளும் உணர்வு பூர்வமானவள் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். சரிசமமாக நடத்த வேண்டும் என்பதையே ஒரு பெண் எதிர்பார்ப்பாள். அம்மா போல யாரும் சமைக்க முடியாதுதான். ஆனால் மனைவியின் சமையலை ஆஹா ஓஹோ என்று பாராட்டுங்கள். அவர்கள் உச்சி குளிர்ந்து போவார்கள். விடுமுறை நாட்களில் விரும்பியபடி ஓய்வெடுக்க அனுமதிக்க வேண்டும். அன்றும் விசேஷமாக சமையல் செய்ய வேண்டும் என வற்புறுத்தக்கூடாது. சமையல் அறையில் மனைவிக்கு கணவரும் உதவ வேண்டும். அடுத்ததா எல்லாவற்றையும் அவசர அவசரமாக செய்ய வேண்டும் என தொந்தரவு செய்யக்கூடாது. குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் மனைவியை திட்டக்கூடாது. குழந்தையை பராமரிக்கும் பொறுப்பு இருவருக்கும் உண்டு என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். மனைவி வேலைக்காரி இல்லை, உங்கள் இருவருக்கும் சம பங்கு உண்டு. அடிக்கடி பாராட்டுங்கள். மனைவி உடுத்தும் உடைகளை பார்த்து இந்த உடை உனக்கு நன்றாக இருக்கிறது என பாராட்ட வேண்டும். வருமானம் முழுவதும் கணவனிடமே இருந்தால் மனைவியை மற்றவர்கள் மதிக்க மாட்டார்கள் என்பதை ஆண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தினமும் ஒரு முறையாவது இரண்டு பேரும் சேர்ந்து விவாதித்து நல்ல முடிவை எடுக்க வேண்டும். நன்றாக சிரித்த முகத்துடன் குழந்தைகள் படுக்கைக்கு செல்ல வேண்டும். குழந்தைகளை அடிமை போல் நடத்தக்கூடாது. இதில் கணவர்களின் பங்கு முக்கியம். படுக்கை அறையில் போர் அடிக்கும் வகையில் கணவர் நடந்து கொள்ளக்கூடாது. பெண்கள் விரும்புவது இவ்வளவுதான். இவற்றை கணவரோ பெற்றோரோ குழந்தைகளோ நிறைவேற்றினால் போதும். அந்த குடும்பம் மகிழ்ச்சியான குடும்பம்தான்.